Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்கா? அதிலிருந்து உடனடி நிவாரணம் தரும் சில வழிகள். செரிமானத்திற்கு காரணமான இரைப்பை உணவு குழாய் மற்றும் சிறுகுடலுக்கு இடையே அமைந்துள்ளது. ஒருவருக்கு செரிமானம் பல்வேறு பிரச்சனைகளான இரைப்பை அலர்ஜி மற்றும் நெஞ்செரிச்சலின் காரணமாகவே பாதிக்கப்படும். இரைப்பை அலர்ஜி என்பது இரைப்பை சுவர்களில் சிறு சிறு சிவப்பு நிற புள்ளிகள் இருந்து கடுமையான வலியை உண்டாக்கும். இங்கு இரைப்பை அலர்ஜி மற்றும் நெஞ்செரிச்சலுக்கான சில இயற்கை நிவாரணிகளை பற்றி காணலாம். பொதுவாக இம்மாதிரியான பிரச்சனைகள் மோசமான டயட், மன அழுத்தம், மது, போதை பழக்கம் போன்றவற்றால் தான் ஏற்படும். இப்போது அதற்கான நிவாரணிகளை காணலாமா? சாதம் வடித்த நீர். சிறிது அரிசியை ஒரு லிட்டர் நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி குளிர்ந்ததும் அதனை வடிகட்டி தினமும் இரண்டு வேளை பருக வேண்டும். இப்படி செய்தால் விரைவில் இரைப்பை அலர்ஜி மற்றும் நெஞ்செரிச்சல் போன்றவை சரியாகும். பார்ஸ்லி நீர். பார்ஸ்லியில் நீர்பெருக்கி பண்புகளுடன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் உள்ளது. இத்தகைய பார்ஸ்லியை கொண்டு தேநீர் தயாரித்து குடித்து வந்தால் அது இரைப்பையில் உள்ள அலர்ஜியை குணமாக்க உதவும்.
T V dot com.
Carrot மற்றும் செலரி ஜூஸ். இரண்டு கேரட் மற்றும் சிறிது செலரி தண்டை மிக்சியில் போட்டு நீர் சேர்த்து அரைத்து குடித்தால் நெஞ்செரிச்சல் மற்றும் இரைப்பை அலர்ஜியிலிருந்து வேகமாக நிவாரணம் கிடைக்கும். ஆப்பிள் மற்றும் சீமை சாமந்தி. ஆப்பிளின் தோலை நீக்கிவிட்டு ஒரு கப் சீமை சாமந்தியை டீயில் போட்டு வேக வைத்து தினமும் காலையில் குடித்து வந்தால் இரைப்பை அலர்ஜியிலிருந்து உடனடியாக விடுபடலாம். இஞ்சி மற்றும் பேரிக்காய். இஞ்சி மற்றும் பேரிக்காயை நீரில் போட்டு கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி பகல் நேரத்தில் குடித்து வர இரைப்பை அலர்ஜி மற்றும் நெஞ்செரிச்சலிலிருந்து விரைவில் விடுபட முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.